வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவிரியைப் போல, அத்தியாயம் 6. பகல் 2 மணி அளவில் பள்ளிக்கூட நேரம் முற்று பெற்றுவிட்டதை அறிவிக்க மணி ஒலித்தது. பிள்ளைகள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிய பின்னர் அன்று தாம் கவனித்த மாணவ மாணவியரின் ஆரோக்கியம் பற்றி புள்ளி விவரம் தயாரித்து கொண்டு டாக்டர் ஸ்காட் இரு நர்ஸுகளும் மறுநாள் செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி கூறிவிட்டு ஏற்கனவே அவர் தங்க ஏற்பாடாகியிருந்த ஹோட்டலுக்கு காரில் விரைந்து விட்டார். அவர் போன பின்பு நர்ஸுகளுக்கு கொஞ்சம் எழுத்து வேலை இருந்தது. இருவரும் பேசிக்கொண்டே வேகமாக வேலையை முடித்துவிட்டு எழுந்தனர். நர்ஸ் ஜெயா தான் போக அவசரப்பட்டாள். காவேரி அவளை முந்திக் கொண்டு கிளம்பிவிட்டாள். எல்லோரும் கிளம்பிய பின் ஒரு கணம் கூட அங்கே அவள் தனியாக இருக்கக்கூடாது. ஒரு சமயம் மோகன் அதை பயன்படுத்தி கொண்டு வந்து பேச ஆரம்பித்து விட்டால் என்ற கிலி அவளுக்கு. பற்களை கடித்து கொண்டு வேகமாக ஓடி தன் காரில் ஏறி உட்கார்ந்து கொண்டு அதை துரிதமாக பள்ளிக்கூடத்து தோட்டத்தில் நின்று சாலைக்கு ஓட்டினாள். குளிர்காலத்து முன் இருட்டு பொழுது. மாலை 3 மணி ஆவதற்குள் எங்கும் இருள் கவிந்து கொண்டு விட்டது. முன்னைவிட குளிர்காற்று சில்லென்று எலும்பை தகர்த்து ஈட்டியாக உடல் மீது வீசியது. சித்தப்பா வீட்டின் கீழ்ப்பகுதியிலிருந்த பெரிய கராஜின் கதவு தயாராக திறந்து வைக்கப்பட்டிருந்தது. சதாசிவத்தின் ஃபியூஷோ அருகில் தன் காரை நிறுத்திவிட்டு டிக்கியிலிருந்து தனது மாற்றுடை பெட்டியை தூக்கி கொண்டு படிகள் மீது ஏறி அவள் வராந்தாவுக்கு வருவதற்குள் வாயில் கதவை திறந்து கொண்டு சித்தி எதிர்பட்டாள். முன்னுச்சியில் பட்டையாக நரைத்துவிட்ட கூந்தல் லேசாக நெற்றியில் புரள, காதுகளில் கிம்பர்லி வைர கம்மல்கள் ஜொலிக்க, கண்களில் மகிழ்ச்சி மின்ன, புடவை மீது கனத்த கம்பளி கோட்டணிந்திருந்த சித்தி பார்வதி பாதணிகள் டக் டக் என்று ஒலிக்க முன்வந்து அவளை ஆறத் தழுவி கன்னங்களில் ஆசையுடன் முத்தமிட்டாள். கார் சத்தம் கேட்டு ஓடி வரேன். காலையிலே அப்படியே பள்ளிக்கூடம் போயிட்டியா? பசியோடு வந்திருப்ப, வாமா அணைத்தபடி உள்ளே அழைத்து சென்றாள். ஆமாம் சின்னம்மா, இப்போதான் வேலை முடிஞ்சது, நேரே இங்கே தான் வரேன் என்று கூறியபடி தன்னை விடுவித்துக் கொள்வதற்குள் பேண்ட் சட்டை அலங்காரத்தின் மீது கனமான கம்பெனி சொட்டர் தரித்திருந்த சித்தியின் மருமகள் அம்பிகா சீராக வெட்டி கொண்டிருந்த முடி முதுகில் பாவாடை விரிக்க ஓடி வந்து அவளை கட்டி அணைத்து கொண்டு கன்னத்தில் சாய பூச்சில் மின்னிய தன் உதடுகளை அழுத்தினாள். ஹலோ காவேரி, நீ வந்திருக்கிறது பற்றி எங்கள் எல்லோருக்கும் சந்தோஷம், உண்மையான அன்போடு சொன்னாள். எப்பேற்பட்ட வரவேற்பு! சித்தப்பா ஜோதி வீட்டவர்கள் விருந்தோம்பலில் அவளை திணற வைத்து விடார்கள் என்பது முந்தைய அனுபவங்களில் அவள் அறிந்திருந்த உண்மை. அவள் எதுவும் பேசும் முன் அம்பிகா அவளது கைப்பெட்டியை வாங்கி கொண்டு அவள் தங்க போகும் அறை பக்கம் தள்ளி கொண்டு போனாள். விருந்தாளிகளில் மிகவும் வேண்டியவர்களுக்கு மட்டுமே உபயோகிக்க கொடுக்கும் அந்த அறையை அம்பிகா மிகவும் அமர்க்களமாக அவளுக்காக அலங்கரித்திருந்தாள். இந்த பிங்க் ரூமை தான் உன் அண்ணன் உனக்கு தயார் செய்து வைக்க சொன்னார் என்று சிரித்து கொண்டே அறைக்குள் அவளது பெட்டியை வைத்தாள் அம்பிகா. கனமான ரோஜா வண்ண வெல்வெட் திரைச்சீலை ஜன்னல்களை மறைக்க படுக்கை மீது ரோஜா வண்ண கம்பளிகள் தயாராக போடப்பட்டிருந்தன. தொப்பென்று படுக்கையில் விழுந்து கம்பளிக்குள் சுருண்டு கொண்டு வாயை மட்டும் திறந்து சாப்பாட்டை என் வாயில் கொஞ்சம் போட்டுடு போதும், குளிர் தாங்கலை என்று கூவ வேண்டும் போன்ற தவிப்பு அவளுக்கு. டர்பன்காரங்களுக்கு மேல் தேசத்து குளிரை கண்டு ஒரே பயம். எங்களுக்கு இது ரொம்ப பழக்கமாயிடுச்சு. பற்கள் பளிச்சிட மெல்ல சிரித்த அம்பிகா டவல், சோப்பி, பெட்டி இத்தியாதிகளை அவள் கையில் வைத்து குளியலறை பக்கம் தள்ளிவிட்டாள். நறுமணம் தரும் பாத் சால்ட்டை தூவி இதமான சூட்டில் தொட்டியில் நீரை நிரப்பிக்கொண்டு வெகு நேரம் குளித்தபோது பயண களைப்பெல்லாம் பஞ்சாய் பறந்து போய்விட்ட உணர்வில் புது தெம்புடன் நைட் ட்ரெஸ் மீது சைனீஸ் ட்ரெஸ்ஸிங் கவுன் அணிந்து வெளியே வந்தாள். கணவனும் மாமனாரும் தாங்கள் நடத்தி வந்த சூப்பர் மார்க்கெட்டை மூடிவிட்டு வீடு வரும் நேரம் என்பதை உணர்ந்த அம்பிகா சாப்பாட்டை சூடுபடுத்தி கொண்டிருந்தாள். இன்று சோமவாரம், எல்லோரும் விரதம். கறி மீன் கிடையாது. பயப்படாதே, உனக்கு தேவையான சைவ சமையலை தனியே உனக்காக தினம் தயார் செய்து தருவேன். உள்ளவாயேன். உங்கள் அண்ணி சௌந்தரியை போல நான் சமையலில் அத்தனை கெட்டிக்கார இல்லை. ஆனாலும் மோசமில்லை. இந்த வீட்டுக்கு வந்த 2 வருஷத்திலே ரொம்பவே கற்றுக்கிட்டு இருக்கேன், சிரித்தாள் அம்பிகா. திடீரென்று அண்ணியின் நினைவு நெஞ்சிற்குள் கவலையை எழுப்பவே காவேரி மெல்ல சமையலறைக்குள் வந்தாள். அம்பிகா, ஊருக்கு ஒரு ட்ரங்கால் போட்டு அண்ணியை விசாரிக்கணும். அவங்க உடம்பு சுகமில்லாது படுத்திருப்பதாலே. அவள் முடிக்கும் முன் அம்பிகா அவளது கையை பற்றி இழுத்து சென்று நடையில் பொருத்தப்பட்டிருந்த தொலைபேசி அருகே நிறுத்தினாள். தாராளமாக ஊருக்கு போன் செய்துக்கோ. ஏன் இப்படி தயங்குற? நாங்களெல்லாம் உனக்கு அந்நியரா? இந்த வீடு உனக்கு புதுசா? கேலியாக கேட்டாள். சில நிமிஷங்களில் டர்பனுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கிடைத்துவிட்டது. அண்ணியின் குரலை கேட்டதுமே காவேரியின் மேனி புல்லரித்தது. நல்லா போய் சேர்ந்துட்டியா கண்ணு? குளிரிலே ரொம்ப அலையாதே, பத்திரம். பெற்ற தாயை விட பரிவுடன் விசாரித்த போது கண்கள் ஈரமாகி போனால் நெஞ்சை உணர்வுகள் இருக்கின. நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணி? எனக்கு உங்களை பற்றி தான் கவலை. மருந்துகளை சாப்பிட மறக்காதீங்க. பேச முடியாத உணர்ச்சியில் அவள் குரல் தடைப்பட்டது. அண்ணியின் மடியில் அமர்ந்தபடி மூக்கை அவளது பட்டு கழுத்தின் மீது உராய்ந்து கொண்டு, இரவு வேளைகளில் ஒரு கதை சொல்லுங்க அண்ணி, ஒரு சின்ன கதை, இந்திய கதை என்று வற்புறுத்தி விளையாடிய அந்த சிறுமி பருவம் குபீர் என்று நினைவில் விரிய அண்ணியின் காதோரத்திலே மணந்த லாவே சென்ட்டின் வாசனை ஃபோன் வழியே அறை முழுவதும் லயித்து கொண்டு விட்டது போன்றதொரு பிரமிப்பிலே அவள் ஒரு கணம் மலைத்து போனாள். அண்ணி சௌந்தரி இந்த வயதிலும் எத்தனை ஒரு அழகி, என்ன கம்பீரமான தோற்றம், பேச்சில் என்ன கனிவு, வார்த்தைகளில் எத்தனை பணிவு, எல்லாவற்றையும் விட அவள் மீது அன்னைக்கு எத்தனை அன்பு பாசம். நான் நல்லா இருக்கேன். என்னை பற்றி நினச்சிட்டு கவலைப்படுறதை விட்டுட்டு வேலையை நல்லா செய்துட்டு பத்திரமா ஊருக்கு திரும்பிவிடு. ரத்தினம் சுருக்கமாக பதிலளித்துவிட்டு குட் நைட் என்றதுடன் போனை வைத்து விட்டாள் அண்ணி. சௌந்தரி அண்ணி தொலைபேசியில் யசோதா அண்ணி போல மணிக்கணக்கில் பேசி கொண்டிருக்க மாட்டாள். மற்றவங்களுக்கு இடைஞ்சலா ஊர்க்கதை பேசி தொலைபேசியின் நேரத்தை போக்குறது தப்பம்மா. அவ்வப்போது இப்படி எத்தனையோ அறிவுரைகளை சொல்லி அவளை ஆளாக்கி விட்டவள் சௌந்தரி. பெற்ற அன்னைக்கு மேல் ஒரு படி வைத்து பூஜைக்கு பட வேண்டியவள். ச்சே, என்ன இது, பச்சை குழந்தை போல எத்தனையோ வருடம் பிரிஞ்சிட்டா போல கண் கலங்கிட்டு. அம்பிகா பார்த்தால் கேலி செய்வாள். தன் உணர்வுகளை சமாளித்து கொண்டு உள்ளே வந்து மற்றவர்களுடன் கலந்து கொண்டாள். சித்தப்பா ஜோதியும் அண்ணன் சதாசிவமும் வீடு திரும்பியதும் ஒரே பேச்சும் சிரிப்புமாக பொழுது வேகமாக ஓடியது. அன்று இரவு அவள் வெகு நேரம் உறங்கவில்லை. ஜோதி சித்தப்பாவும் சித்தியும் அண்ணன் அம்பிகா எல்லோருடன் முன்னறையில் உட்கார்ந்து கொண்டு மின்விசை கணப்பிலே எழுந்த கதகதப்பை அனுபவித்தபடி கோப்பை நிறைய காஃபியை நிறைத்து மெல்ல உறிஞ்சியபடி இடையே சூடான சமோசாவை கடித்து கொண்டு கதைகள் பல பேசி மகிழ்ந்த போது அவள் நெடு நாட்களுக்கு பின் மனமிட்டு கலகலவென்று அவர்களுடன் சிரித்தாள். ஆனால் சித்தப்பாவோ அம்பிகாவோ யாரும் மறந்து கூட வாய் தவறி மோகனை பற்றிய பேச்சை எடுக்கவே இல்லை. அவர்கள் இருவருக்கும் நடக்கவிருந்த கல்யாணம் நின்று போனது சித்தப்பா குடும்பத்திற்கும் தெரிந்த கதைதான். அவன் தலைமை ஆசிரியராக பணி செய்யும் பள்ளிக்கூடத்திற்கு அவள் இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருக்கிறாள். அவனை சந்தித்து மனமிடிந்து உணர்வுகள் தோய்ந்து போயிருப்பாள் என்ற யூகம் அவர்களுக்கே. எனினும் யாரும் அதை தெரிந்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. சித்தப்பா குடும்பத்தினர் மிக்க கண்ணியமானவர்கள். ஆனால் இப்போது அங்கு மட்டும் சின்ன அண்ணி யசோதா இருந்திருந்தால் அப்பப்பா குரோதமும் கேலியுமாக மோகனை பற்றி நினைவூட்டி வார்த்தைகளால் சித்திரவதை செய்து அவளை ஒரு மூச்சு அழ வைத்திருப்பாளே. பேச்சு வாக்கில் அவள் மறுநாள் பள்ளிக்கூடம் போவதற்கு அங்கிருந்து நடந்து போகப் போகிறாள் என்பதை அறிந்ததும் சித்தப்பா உடனே மறுப்பு தெரிவித்தார். என்னத்துக்கு குளிரில் நடக்கணும்? சதாசிவத்தின் கார் சும்மா தானே காரேஜில் நிற்கிது. அம்பிகா கிட்டே சாவி இருக்கு, எடுத்துட்டு போய் வா அன்புடன் உத்தரவிட்டார். அவளது சொந்த வீட்டில் கூட இத்தனை சலுகை கிடைத்ததில்லை. சின்ன அண்ணன் லோகேந்திரன் தன் பென்ஸை ஓட்ட அவளிடம் ஒரு நாள் கூட கொடுத்ததில்லை. ஒரு தடவை அவசரத்திற்கு கேட்டதற்கு கார் பேனா ரிஸ்ட் வாட்ச் இவைகளை ஒருவன் தன் மனைவியைப் போல பத்திரமா பாதுகாக்கணும். மற்றவங்க தொட அனுமதிக்கக்கூடாது. விளையாட்டு போல பேசி அழுத்தமாக மறுத்துவிட்டான். ஆனால் சித்தப்பாவுக்கு தான் எத்தனை தாராளமான மனம். போர்வைகளின் அடியில் உருவான கதகதப்பில் மிருதுவான படுக்கையிலே அன்பான உறவினர்களின் அரவணைப்பில் அவள் நடு இரவுக்கு பின் நன்றாகவே உறங்கி போனாள். மறுநாள் காலை சதாசிவத்தின் காரை எடுத்துக்கொண்டு அவள் டாக்டர் உத்தரவிட்டிருந்த அந்த ஹோம் விசிட்டிற்கு புறப்பட்டாள். 4வது ஸ்டாண்டர்டை அடைந்து விட்டிருந்த ராமுக்கு பிறந்த பொழுதே ஏற்பட்ட நோய் அது. பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு கொடுமையான நோய். அவனது ஆரோக்கியம் நலிந்து கொண்டு போவதை பற்றி எச்சரிக்க அவன் தாயுடன் நேரடியே பேச விரும்பி டாக்டர் காவேரியை காலை வேளை அந்த தாயை சந்தித்து பள்ளிக்கூடத்திற்கு டாக்டரை காண வர சொல்ல உத்தரவிட்டிருந்தார். தாய்மார்களை கண்டு அவர்களது பிள்ளைகளின் ஆரோக்கியத்தை பற்றி டாக்டர் நேரடியே பேச விரும்புவதை வீட்டை தேடி போய் சொல்லிவிட்டு வீட்டு சூழ்நிலை, சுகாதாரம் எல்லாவற்றையும் குறிப்பெடுத்து வரும் வேலைதான் ஹோம் விசிட். சில சமயம் காவேரிக்கு ஒரு காலை பொழுதில் 5 அல்லது 6 ஹோம் விசிட்டுகளை முடித்துக்கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு வர வேண்டியிருக்கும். ஆனால் அன்று காலை ராமுவின் வீடு ஒன்றைத்தான் அவள் பொறுப்பில் டாக்டர் கொடுத்திருக்கிறார். வசதி குறைவான அடிமட்டவாசிகளான இந்தியர்கள் வசிக்க முனிசிபாலிட்டியார் கட்டி உதவியுள்ள சப் எக்கனாமிக்கல் ஹவுஸ் என்ற வீட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில்தான் ராமுவின் பெற்றோர்கள் வசித்தனர். இந்தி மொழி பேசும் வடநாட்டவர்கள் என்பதை வாசல் முன்புற தோட்டத்தில் கர்த்தா பூசை மூங்கில் கொடியில் பதுக்கிவிட்டிருந்த அனுமான் கொடி அறிவுறுத்தியது. அதைக் கண்டு திடீரென்று அவள் நினைவு தாமோதரன் பக்கம் தாவவே அவளையும் மீறி சிரித்து விட்டாள். அமெரிக்க நண்பர்களில் ஒருவன் டர்பனில் உள்ள மத்திய தர வகுப்பு இந்தியர்கள் வசிக்கும் பகுதியை பார்க்க விரும்பினான். காரில் அவனை தமது சாட்ஸ்வர்த் பகுதிக்கு அழைத்து போனேன். ஹைவேயில் ஓரமாக காரை நிறுத்தி பள்ளத்தாக்கில் நெருப்பு பெட்டிகள் போல அடுக்கடுக்காக கட்டப்பட்டிருந்த வீடுகளை காட்டினேன். சாட்ஸ்வர்த்தில் மட்டும் எப்படி இத்தனை கம்யூனிஸ்டுகள் இருக்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க? கம்யூனிஸ்டத்தை எதிர்க்கும் நாடாச்சே இது. ஆச்சரியப்பட்டான். இது அனுமான் பகவானுக்கு இந்தி பேசுகிற இந்தியர்கள் போடும் பூஜை கொடி. ஒவ்வொரு ஆண்டும் கர்த்தா பூஜை முடிந்ததும் அடையாளமாக ஒரு சிவப்பு கொடியை வாசலில் ஏற்றுவார்கள் என்று விளக்கினேன். உடனே அவன் பிடித்து கொண்டு விட்டான். ஆமாம், இந்த அனுமார் என்பவர் யார்? அவரை தெரிஞ்சுக்க நீங்கள் ராமாயணம் என்பதை படிக்கணும் என்றேன். ராமாயணம் என்பது என்ன என்று ஆரம்பித்தானே பார்க்கணும். அது ஒரு லாங் ஸ்டோரி, ஒரு நாளில் சொல்லி மாளாது என்று ஒருவாறு அவனை அடக்கினேன். அடுத்தபடியாக ராமாயணத்தை படிக்க சொல்லுன்னு ஆரம்பிச்சிடுவான் என்று பயந்து போயிட்டேன். குறும்புத்தனமாக கூறிவிட்டு அவள் குலுங்க குலுங்க சிரித்ததை மகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டு அவன் நின்ற நினைவு நெஞ்சை நெருடியது.
காரை வீட்டின் முன் நிறுத்திவிட்டு வெளியே வந்து எட்டி பார்த்த மெலிந்த தோற்றமுள்ள அந்த பெண்மணியிடம், குட் மார்னிங் மதர், நான் உள்ளே வரலாமா என்று கேட்டாள். வாங்க நர்ஸ், இப்படி உட்காருங்க. ஒரு நாற்காலியை காட்டினாள் அந்த தாய். தாகத்துக்கு டீ கொண்டு வரேன் இருங்க சொல்லிவிட்டு உள்ளே மறைந்தாள். பள்ளிக்கு புறப்பட சீருடையில் ராமு தள்ளு வண்டியில் சிரித்து கொண்டு முன்னறையில் அமர்ந்திருந்தான். ஹோம்ஒர்க் செய்தியா ராமு என்று கேட்டபடி அவன் அருகே நாற்காலியில் உட்கார்ந்தாள். இதுதான் ஹோம்ஒர்க் என்று புத்தக பெட்டியிலிருந்த ஒரு வெள்ளைத்தாளை எடுத்து அவளிடம் நீட்டினான் ராமு. 12 வயது பையன். நோயினால் ஒடுங்கிய தசைகள் தேய்ந்து முதுகெலும்பு வளைந்து மிகவும் கோரமான நிலையில் நடக்க முடியாது தள்ளுவண்டியில் ஒரு ஊனமுற்றவனாக உட்கார்ந்திருப்பதை எண்ணி மனம் தளர்ந்து போனாள் அவள். பென்சில் கோடுகளால் சீருடையில் ஒரு நர்ஸை காகிதத்தில் வரைந்திருந்தான் ராமு. ரொம்ப அழகா ஓவியம் வரைகிறாயே, யார் இந்த நர்ஸ்? வேடிக்கையாக கேட்டான். இது நீங்க. உங்களை அப்படியே வரைய முயன்றேன், முடியலை. ஆனாலும் நல்லாவே வரைஞ்சிருக்கிறேன். இதை என் பரிசா ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் சந்திக்க போறதில்லையே. தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. ராமு என்ன சொல்கிறான்? எழுந்து அருகில் சென்று நெற்றியில் புரண்ட அவனது கிராப்பு சிகையை அன்போடு தள்ளி ஒழுங்கு செய்தாள். ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்க, thank you. அடுத்த வாட்டி வரும்போது வாட்டர் கலர்லேயே என்னை ஓவியம் தீட்டி தரணும், சரியா? எப்படி முடியும்? எனக்கு தான் சூடோ ஹைஃபர் டிராபிக் மஸ்குலர் டிஸ்ட்ரோபி என்கிற வியாதி வந்திருக்கே. இன்னும் அதிக நாள் நான் முன் பதறிப்போன காவேரி அவன் வாயை சற்றென்று பொத்தினாள். யார் இதெல்லாம் சொன்னது? அதட்டி கேட்டாள். டாக்டர் என்னை பற்றி எழுதி வச்சிருக்கிற கார்டை என் அருகே வச்சுட்டு சிகரெட் பிடிக்க வராந்தாவுக்கு போனார். சற்று நான் எடுத்து படித்தேன். தப்புதான். ஆனால் என்னை பற்றி நான் தெரிஞ்சிக்க ஆசைப்படுறது தப்பா? இன்னும் கொஞ்ச நாளில் நான் இறந்து விடுவேன்னு பயப்படுறதாக டாக்டர் அதில் எழுதியிருந்தார். நேற்று ராத்திரி நான் அப்பாவோட டிவைன் லைஃப் புத்தகம் ஒன்றை எடுத்து படித்தேன். என்ன படித்த? காவேரியின் குரல் கரகரத்தது. மரணத்திற்கு பின் வாழ்வு என்கிறதை படித்தேன். சுவாமி வெங்கடேசானந்தாவின் சொற்பொழிவில் ஒன்று அது. அதை படித்ததும் எனக்கு மரணத்தை பற்றிய பயம் போய்விட்டது. முறவழித்தான் ராமு. இந்த சின்ன வயதில் இத்தனை அறிவா? சிந்திக்கும் திறமையா? மரணத்தை துச்சமாக கருதும் இந்த சிறுவனிடம் உள்ள துணிவில் ஒரு துளியாவது அவளுக்கு இருக்க வேண்டாமா? காதல் தோல்வியில் இப்படி பொடி பொடி பொடியானது எத்தனை மதியினம். மோகனந்த நினைவுகளை உதறிவிட்டு அவள் நிமிர்ந்து நின்று தனக்காக ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டாமா? வேகமாக வந்த காரியத்தை முடித்துக்கொண்டு ராமுவின் முதுகில் செல்லமாக தட்டி கொடுத்துவிட்டு புதியதொரு துணியுடன் காரில் ஏறிக்கொண்டு பள்ளிக்கு புறப்பட்டாள்.